இன்றைக்கி நாங்கள் காணாத மீன் பிடிக்கிறதுக்காக தான் கடலுக்கு போனோம். காலையில் எட்டு மணிக்கே கிளம்பிட்டோம். அலை அதிகமாக இருக்கிறதுனால இன்றைக்கி எங்களால் விடிய காலம் போக முடியல. ஏன்னா விடிய காலம் போனால் அந்த அலை அடிக்கிறது நம்ம கண்ணுக்கு தெரியாது. அதனால் அந்த அலையில் போய் மாட்டிக்கிட்டா நம்ம போட்டு தான் கவுரும், நம்மளுக்கு தான் பெருமை பெருத்த சேதாரம் ஆகும். கடலில் வலையை விட்டுட்டு வலையை நாங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒன்று ரெண்டு காணாத மீன் தான் இங்கே வந்துட்டு இருந்து பக்கத்தில் இன்னொரு போட்டு வந்து மீன் கிடைக்குதான்னு வந்து கேட்டாங்க. ஏன்னா நாங்கள் மீன் கிடச்சதுன்னா அவங்களும் வலையை கடலில் விடுவாங்க. இல்லை ஒன்றுமே இல்லை, நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னு நாங்கள் சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு சாவாழை மீனும் கிடச்சிது. அந்த சாவாழை பொறுத்த வரைக்கும் வாய் ரொம்ப, அந்த வாயில் இருக்க முள் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். தப்பி தவறி அந்த நம்ம கையை அதில் பட்டு கூட பட்டுச்சுன்னா ரத்தம் பிச்சுக்கிட்டு வரும். பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் கூட இல்லை, நம்ம போய் அவசரத்துக்கு போக முடியாது. அதுக்கப்புறம் சின்ன சின்ன அந்த வாவல் மீன், அது பாம்பரட் மீன் வந்துச்சு. அதையும் நாங்கள் எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் காணாத மீனும் வந்துட்டு இருந்துச்சு. வந்ததே காணாத மீன் தான். ஆனால் காணாத மீனே கிடைக்கல. மொத்தம் ஒரு ஏழு ஆறு காணாத மீன் தான் கிடச்சிது. அதுக்கப்புறம் வலையெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கும் போக ஆரம்பிச்சிட்டோம். அலை கடல் இந்த அலை தாண்டி போகிறது தான் ரொம்ப ரிஸ்க். அதை தாண்டி நாங்கள் வீட்டுக்கும் வந்துட்டோம். மீனும் விற்றுட்டோம். மீன் வாங்குறவங்க இன்றைக்கி எழுநூறுவா தான் அந்த மீன் வாங்கினாங்க. மொத்தம் ஒரு ஆறு காணாத, ரெண்டு மூணு சாவாழை, அப்புறம் பண்ணா மீன் கிடச்சிது.